வணக்கம். எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா? நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது உங்களை இதுபோல் சந்தித்து. பெரியவர்கள் நன்றாக இருக்கிறீர்களா? சிறியவர்களை வாழ்த்து விட்டீர்களா? குழந்தைகளுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டீர்களா? குழந்தையை ஆசீர்வாதம் செய்தீர்களா? எல்லோரும் கடவுளிடம் ஆசை பெற்று விட்டீர்களா? என்றும் தீர்க்காயுசா வாழ உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறேன். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும், பிறந்த குழந்தைக்கும் மற்றும் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள், கல்யாண நாள் வாழ்த்துக்கள். நான் பேசும்போது தினம் தினம் எல்லோரை பற்றியும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். எவ்வளவோ குழந்தைகள் எனக்கு வாழ்த்து சொல்லுங்களே என்று கேட்கிறார்கள். கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம், என் வாஸ் என் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். என்றும் நலமோடு இருப்பீர்கள். ஏழைகளானாலும் பணக்காரர்களானாலும் என்றும் உங்களுக்கு கடவுள் ஆசை உண்டு. என் போன்ற தாய்களின் ஆசைகளும் உண்டு. ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் பிறப்பது ஒன்றே தாய் வயிற்றில். அந்த நாளை பெருமையாக நாம் கொண்டாடுவோம். தாயை மதிப்போம், தந்தையை வணங்குவோம், கடவுளிடம் ஆசை பெறுவோம், பள்ளியில் உள்ள ஆசிரியர்கிட்ட ஆசை பெறுவோம், குழந்தைகளிடம் சந்தோஷமாக இருப்போம். இன்று புதியதாக ஒன்றுமில்லை, புது ஆடை உடுத்துவோம், அது ஒரு சந்தோஷம். தேவையானதை இன்று கேட்டு சாப்பிடலாம், அது ஒரு சந்தோஷம். தினம் இது கிடைக்காது. இதனால் தான் பிறந்த நாள் என்று ஒன்று வருகிறது. அதை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். குழந்தைகளுக்கு கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பெரியவர்கள் கவனமாக குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். சிறியவர்களிடம் எப்பொழுதும் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். குழந்தைகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். என்றும் நன்றவர்களாக வளர வேண்டும். இன்று இருக்கும் காலகட்டத்தில் குழந்தைகள் நலமோடு வாழவும், அறிவோடு வாழவும், ஒழுக்கத்துடன் வாழவும் சொல்லிக் கொடுங்கள். அப்பொழுதுதான் நம் முன்னோர்கள் பெயரை எடுப்பார்கள். அதிகமாக வெளியில் வாங்கி கொடுக்காதீர்கள், வீட்டில் செய்து கொடுங்கள். இன்று ஒரு நாள் ஆசையாகப்பட்டால் சாப்பிடலாம், தவறில்லை. என்றும் அதுபோல் வைத்துக் கொள்ளாதீர்கள். என்றும் நலமோடு இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். இன்று சம்பாத்தியம் பணக்காரன் டாக்டரும் பள்ளிக்கூடமும் தான். அதற்கு நாமளே வழிவகுக்கக்கூடாது. அதனால் கவனமாக இருந்து குழந்தைகளை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பெரியவர்களும் கவனமாக சாப்பிட்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என்றும் சந்தோஷமாகவும் நலமுடன் வாழவும் என்னுடைய மனதில் பட்டதை பேசிக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.